இரு பேர்களுமே முன்னும் பின்னுமாகவே வளர்ந்து கொண்டு இறைவனுடைய ஏகவல்லி கைலங்கிரி மலைக்கு வருகின்றார்கள்.
பறந்து கொண்டு வருகின்றார்கள்.
கைலாசத்துல வந்து பார்க்க அரக்க எங்க பார்த்தாலும் ஒரே கூட்டம்.
என்னாச்சு? என்ன கூட்டம்? என்ன கூட்டம்?
என்ன கூட்டம்?
ஒரே பண்டார கூட்டம், முனிவர்கள்
உங்களை மாதிரி இருப்பாங்களா?
ஏதோ ஏதோ ஆடல் பாடல் ஏதோ நடத்தாங்களா?
முனிவர்கள் கூட்டம்.
அப்படியெல்லாம் இல்லப்பா.
இதை உன் வில்ல கொண்டாங்க கைலாசத்துல வச்சிருக்காங்களா?
நம்ம பூலோகத்துலதான் நம்ம ஆடல் பாடல் நிகழ்ச்சி எல்லாம் நம்ம வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அங்க கிடையாது.
கைலாசத்துல அப்படி கிடையாது. ஆண்டவனை சூழ முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்களும் அகத்தீஸ்வரர் புலத்தீஸ்வரர் அழகு கலைக்கோட்டு மாமுனிகளோடு அம்மையப்பன் இரு பேர்களும் சொக்கட்டங்கால் விளையாடி கொண்டிருக்க அவர்களுக்கு முன்னாலே இவர்கள் எல்லாம் வீற்றிருக்க சிவபெருமானாகப்பட்டவர்
ரிஷிமார்களும் முனிகளோடு ஆமா இருக்க. ஆமா,
அமைய
ஆனைத்தோல் போர்வையும் புலித்தோல் ஆசனத்தோடு கையிலே திரிசூலத்தோடு காதிலே திருநீலகண்ட கமலாச்சலத்தோடு மான் மழுவும் சூலமும் ஏந்தி கொண்டு கழுத்திலே திருநாகத்தை அணிந்து கொண்டு ஆண்டவன் சிவபெருமான் வீற்றிருப்பதை கண்டார்.
ஆசனத்தோடு ஆமா அமைய ஆமா அமைய கண்டார்.
அதோ பார்த்தாயா வல்லரக்கா, அம்மையப்பன் இரு பேர்களும் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள் சொக்கட்டங்கால் மண்டபத்தில்.
என்ன அமைய
அங்கே சென்று இறைவனை பார்க்கலாம் என்று சொல்லி நந்திதேவன் கூட்டத்தை விளக்கினார்.
சொல்லி அமைய
அரக்கன் அவருக்கு பின்னாலே வந்தான்.
வந்தார்.
வரும்போது நம்ம முத முதலா ஆண்டவன் சிவபெருமான பார்க்க வரோம்.
என்ன ஆமா
தெய்வத்தை முத முதலா நம்ம பார்க்க வரும்போது
அந்த மூணு தாய்களும்
வருகின்ற போது
ஆஹ்
உங்ககிட்ட இருந்து செல்ஃபி எடுக்கணும்னு பாக்காங்க. அந்த மூணு உட்காந்துக்கு பாருங்க, அந்த தாய் ஆசை, நீ என்ன செல்வி அது செல்வி செல்வி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு அவங்களுக்கு ஒரு ஆசை, ஒண்ணு சொல்ல மாட்டோம், இருங்க நம்ம போகும்போது எடுத்துக்கிட்டு போவோம்.
நான் போகும்போது செல்ஃபி எடுத்துக்கிடுவோம்.
ஆஹ் அப்போ ஆண்டவனாகிய சிவபெருமான நம்ம முத முதலா பார்க்க போறோமே, பார்க்க போகும்போது நம்ம வீசின கையை வெறும் கையுமா போக முடியுமா?
போறமே போகக்கூடாது.
இப்பவும் நம்ம ஐயப்ப சுவாமியை பார்க்க வரோம்னு வைங்க, அவரை பார்க்க வரும்போது நம்ம சும்மா வந்தா நல்லா இருக்குமா ஐயா?
வரணும்னு சொன்ன
ஒரு கோவிலுக்கு போனா ஒரு மாலை, ஒரு பன்னீர் பாட்டில, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பத்தி சூடம், இது போக கொஞ்சம் மிச்சம் இருந்தா ஒரு பதினோரு ரூபா காணிக்க.
வரக்கூடாது. என்ன செய்யணும்? ஆமா ஆமா, நாங்களாம் நூத்தி ஒரு ரூபா போடணும்.
நூத்தி ஒரு ரூபா. நீ நூத்தி ஒரு ரூபா போட்டு இருநூத்தி ஒரு ரூபா எடுத்துட்டு வந்துருவ.
ஆமா, அப்படியா? நான் எடுக்கும்போது நீ என்னை பார்த்த?
நான் ஒரு நாள் பார்க்க போய் தானே சொன்னேன்.
நானும் ஆமா சரி.
அப்ப கோயிலுக்கு போகும்போது இது கூட இல்லாம போனா அந்த தெய்வம் நமக்கு அனுக்கிரகம் செய்யுமா?
ஆமைய
ஆகையினாலே சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்று கீழக்கோட்டை வாசல் தெய்வேந்திரன் கொலுச்சபைக்கு வந்தான்.
ஆமைய ஆமா
பூங்காவன தோட்டத்துக்கு அதிபதியே அந்த தெய்வேந்திரன் ஐயா.
ஆமைய
அவருடைய இடத்திலே பூமலர்களை எல்லாம் பறித்துக் கொண்டு இருகரத்தாலே ஏந்தி கொண்டு சிவபெருமானுக்கு முன்னாலே வந்தான்.
கொண்டு ஆமா
அவன் பாதத்தில் போட்டு ஆண்டவனுடைய பாதத்தில் போட்டு தொட்டு வணங்கி பட்டு பயந்து சிவபெருமானை அடிபணிந்திருக்கிறான்.
ஓட்டு அமைய ஆமா
எப்படி அடிபணிந்தான் தெரியுமா?
எப்படி
ஏ முக்காலும் அரக்கே வல்லமாய், முக்காலும் அரக்க வல்லம் முடி வணங்கி சிவனை நம நான்கு வேளை அரக்க சுத்தி நமஸ்கரித்து சிவனை சென்ற ஐந்து வேளை அரக்க சுத்தி சுத்தி வந்து அரணாரை அவனும் நமஸ்கரி அரணாரை அவனும்
அம்மாய் வந்து கேவலமாய் வந்து சுத்தி வந்து சுத்தி வந்து வந்து நமஸ்கரித்தார்.
ஈசன் முன்னால் அரக்க வல்லமாய் இருகரம் கொண்டு அவன் நமஸ்க அரோகரா அரோகரா
வந்து அரேனே என்று
அரணாம சொல்லி அவன் நம சிவ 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 ஏ சிவனே சிவநாம சொல்லி அவன் நமஸ்கரி சிவநாம சொல்லி
நமஸ்கரித்தார். சிவ சிவனே என்று என்று சரித்தாய சொல்லி அவன் நமஸ்கரித்தார்.
சர்வலோக நாயகா சம்போ மகாதேவா சாம்பல சொருபா என் சஞ்சலத்தை தீர்ப்பவா ஆபத்து குடையோனே அநாதை ரட்சகனே அப்படின்னு ஆண்டவனை இரு கரம் எடுத்து வணங்கினார்.
மகாதேவ தீர்ப்பவர் ஆவார். வணங்கினார்.
அடிபணிந்து ஆண்டவன் முன்னாலே பட்டு பயந்து நிற்கும் போது சிவபெருமான் ஏறிட்டு பார்த்தார்.
அமைய பார்த்தாரு.
ஏறிட்டு பார்க்கும் போது இவன் தான் வல்லரக்கனா, நாமளை எண்ணி கைலாசமே நடுங்கும் அளவுக்கு தவம் இருக்கும் பக்தன் இவனாகத்தான் இருக்குமா என்று ஆண்டவன் அரக்கனை கண்டு அன்போடு தன் பக்கத்தில் அமர வைக்க வேணும் என்று அரக்கனை ஆண்டவன் எப்படி அழைத்தார் தெரியுமா?
என்ன? ஆஹா, இருக்குமா கண்டு என்று எப்படி
வாமகனே வல்லரக்கா, வாமகனே வல்லரக்கா, வந்த மறு பக்கத்தில் என் மகனே வல்லரக்கா, ஈசன் பக்கம் வந்தமா உன்னுடைய தவம் போல் தவம் போல அடே உலகத்தில கண்டதில் கண்டது அடே என் மகனே வல்லரக்கா, என்னுடைய வார்த்தைக்கு உன்னுடைய தவம் போல் உலகத்தில கண்டதில் அரக்கா உந்தன் தவம் போல் ஆண்டவனும் கண்டதில்லை.
வல்லரக்க போல போல
ராவணன் தவத்திலையும் ஏழு பங்கு அதிகம் அப்பா, இந்திரன் தவத்திலையும் நாலு பங்கு அதிகமா, கும்பகர்ணன் தவத்திலையும் கோடி பங்கு அதிகமா. என்ன வரம் உனக்கு வேணும் இப்பொழுதே கேளுதான். கேட்ட கேட்ட வரங்கள் கிருபையோடு உனக்குத்தான். சொன்ன சொன்ன வரங்கள் எல்லாம் வரங்கள் எல்லாம். அடே சொர்க்கேசா உனக்கு தான், உனக்கு தான். அந்த ஆண்டவனும் சொன்னபோது அதை கேட்ட வல்லரக்கன் ஆண்டவனே பகவான், ஆண்டவா பரம்பொருளே, ஆதி பாதாள உலகத்திலே உங்க அருளால எனக்கு ஒரு குறைகளுமே கிடையாது.
பரம்பொருள உறவும் இல்லை.
ஒரு குறையும் இல்லைன்னா ஏண்டா தவம் இருக்க வந்த?
எதுக்குடா பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு தவம் செய்த?
ஆண்டவா, உங்களை கண்டு நான் வாங்க வந்த வரமே ரொம்ப சின்ன வரம் தான்.
என்ன இந்த சின்ன வாரத்துக்கு ஒரு வாரம் தவம் இருந்தா போதுமாடா?
ஆண்டவா, சின்ன வரம் என்று சொன்னா நான் பன்னிரண்டு வருடமா தவம் இருந்தா தானே உங்களிடத்துல வந்து நான் வாங்க முடியும்.
என்ன என்ன சின்ன வாரம் சொல்லி அதான் ஒரு வாரம் தவம் இருந்தா போதும்னு சொன்னேன்.
எப்பா வல்லரக்கா, சின்ன வரம்னு சொன்னா அப்படி நான் உனக்கு என்னடா வரம் கொடுக்கணும்?
அரக்க சொல்லு சொல்லு, என்ன
ஆண்டவா, சிறிய வரம்னு சொன்னா எனக்கு எப்பேற்பட்ட வரங்கள் வேணும் தெரியுமா?
எப்படி
சாமி, எல்லையிலையும் சிறிய வாரம், எனக்கு எல்லையிலையும் சிறிய வாரம் சிறிய ஈஸ்வரனே கொடுக்க வேணும். எனக்கு வாக்கிலையும் பகுதி வாரம் ஆதி பகவானே கொடுக்க வேணும். மிளகிலையும் சிறிய வாரம் சாமி முக்கண்ணனை கொடுக்க வேணும். நான் கடுகிலையும் சிறிய வாரம் சிறிய சுவாமி சிறிய வாரம் கடவுளே கொடுக்க வேணும். ஆதி கடவுளே கொடுக்க வேணும்.
ஆதி ஈஸ்வரனை கொடுக்க வேணும் என்று வல்லரக்கன் சொன்ன போது அப்போ ஆண்டவன் தான் பகவானும்.
ஓதி வானோ
அடே வல்லரக்கா, மிளகு சிறியது, கடுகு சிறியது, சீரகத்தில் சிறியது, பாக்குலையும் பகுதி வரம்னு சொல்லுதியப்பா.
அரக்கா ஆ சொல்லுதியே,
என்ன நீ பூமியில போய் மல்லிகை கடை வியாபாரமா பார்க்க போற?
அதானே கேட்டேன்.
ஆண்டவா, நான் வாங்க வந்த வரம் அப்படி அப்படின்னு சொன்னா நீ மிளகு சிறுசு கடுகு சிறுசுனா எனக்கு எப்படிடா தெரியும்?
ஆ அப்படியே எப்படி புரியும்?
ஆண்டவா, அப்படியானா நான் உங்ககிட்ட வரத்தை உண்மையை சொல்லணும் என்று சொன்னா வரந்தாரே வரந்தாரன் என்று உம்மை வாயினால் சொன்னா உண்மையை நான் நம்ப மாட்டேன்.
என்ன ஆ சொன்ன எப்படி சொல்லணும்?
ஏண்டா என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
என் ஆண்டவன் மேலே நம்பிக்கை இல்லையே.
ஆண்டவா, உண்மையை சொல்லணுமானா எனக்கு நீங்க ஒரு ஆணையிட்டு கொடுக்கணும்.
என்ன எத்தனை ஆனந்தாலும் முடிச்சு கொண்டாந்தாரே.
ஆணையவா?
ஆமா, ஆனந்த் தானே சொன்னேன்.
ஆணைய கொண்டு வந்து உன்னை தூக்கி போட்டு மிதிக்க சொல்லணும்.
என்னையா மிதிக்க சொல்ல போற?
ஆணைன்னு சொன்னா அந்த ஆணை இல்லையா?
வேற எந்த ஆணை?
சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஓஹோ, அப்படி சொல்லு.
சத்தியம் வேணுமா?
யாமா
சத்தியம்னா உனக்கு யார் மேலடை வேணும்?
யார் மேல வேணும்?
உங்க பக்கத்துல யார் இருக்கா?
பக்கத்துல பார்வதி இருக்கா,
அம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி.
நாயகி.
அந்த அம்பிகை உமா மகேஸ்வரி மீது எனக்கு ஆணையிட்டு கொடுக்கணும்.
எப்பா ஏ வல்லரக்கா,
ஏ சண்டாளப்பாவி, வந்தது வராததுமா மெயின்ல போய் அவன் கைய வைக்கான்.
ஏ பார்வதிக்கு நாலு நாளா சுகம் இல்லடா.
பரவாயில்ல,
ஏ அவ மேல கேட்காதடா சத்தியத்தை.
அவளுக்கு உடம்பு சரி இல்லைன்னா தான் கொஞ்சம் உமக்கு உடம்புல பயம் இருக்கும்.
ஆ அப்படியா?
ஆஹ்
அதனால நீ வேற யார் மேல வேணும் சத்தியத்தை கேளு, சத்தியம் செய்தார.
பார்வதி மீது மட்டும்தான் எனக்கு நீர் ஆணையிட்டு கொடுக்கணும்.
ஆஹா, என்ன
அப்பந்தான் சிவபெருமான் கேட்டார், ஆணையிட்டு தரணும்னு சொல்லுவியப்பா, இந்த ஆண்டவன் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்லையா?
ஆண்டவா, உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஆனாலும் உமக்கு சத்தியமெல்லாம் சக்கரை பொங்கல், பொய்யெல்லாம் உமக்கு வெறும் புளியோதரை.
என்ன இருக்கு? ஆமா, புளியோதரை நல்ல ஊறுகாய வச்சு சாப்பிட்டுருவாரு.
யாருக்கு யாருக்கு யா சத்தியம்லாம் சக்கரை பொங்கல்?
ஆமா, புளியோதரை சாப்பிடுறவங்க பகவானுக்கு என்ன
பகவானுக்கு மட்டுமா நினைச்ச? பகவான் அம்சத்துல இருக்க பூலோக ஆம்பளை அத்தனை பேருக்கு அதான்.
அப்படியா? பொய் சொல்லுங்க வேதனை.
வீட்டுக்காரிட்ட நான் இன்னைக்கு குடிக்க மாட்டேன், இன்னையோட நான் குடிய நிப்பாட்டிடுவேன், உன் மேல சத்தியமா அப்படின்னு சத்தியம் பண்ணுவாங்க.
ஆ சரி, ஆமா, சரி,
வருஷம் பூரா சத்தியம் தான் பண்ணுவாங்க.
என் தலையில அடிக்காத, நான் சத்தியத்துல முழுங்கிடுவேன்.
என்ன நானா குடிச்சுட்டா இருக்கேன்
இல்ல, நான் என்னத்தான் சொன்னேன்.
இல்லையா?
ஆ
ஆண்டவனுக்கு மட்டும் சத்தியம் சக்கரை பொங்கல் இல்ல தாத்தா, அவர் அம்சத்துல இருக்க ஆம்பளைகளுக்கு அத்தனை பேருக்கு அதானே.
ஆமைய, ஆமா, அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். ஆம்பளைனா அஞ்சாறு ரூபா தான் இருக்கும். ஆமா, ரெண்டு பேரும் பொய் சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் உண்மையா போவாங்க.
அப்படியா? அப்போ பொம்பளை நாங்க அஞ்சாறு விதமா இருந்தா உங்களுக்கு எப்படி குடும்பம் சண்டைக்கு வந்துரும்ல?
குடும்பம் அழிஞ்சிரும் பாத்துக்கோ.
ஆஹ் அதை தெரிஞ்சுதான் இன்னைக்கு நாங்க அமைதியா இருக்கோம்.
ஆம்பளை எங்க வேணாலும் போவாரு, எத்தனை நாள் கழிச்சு வேணாலும் வருவாரு.
ஆ
அதுக்குதான் சொல்லியிருக்காங்க, ஆம்பளைய சவதி கண்ட இடத்துல மிதிப்பானா, தண்ணி கண்ட இடத்துல கழுவானா.
ஆ சிங்கம் ஆம்பளை. சரி, என்ன தெரியுமா சிங்கம்.
அப்ப அந்த காலை வெட்டிட்டா மிதிக்க முடியாதுல.
ஆமா, மிதிக்க முடியாது.
ஆஹ் அப்போ அந்த மாதிரி ஆம்பளை பூரா நீங்க உலகத்துல அப்படித்தான் இருக்கு.
சரி, ஆமா ஆமைய
ஆகையினா உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்ல ஆண்டவா, நீங்க சத்தியம் பண்ணி எனக்கு கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
சிவபெருமான் பார்த்தார், என்ன இந்த அரக்கன் ஒரு மண்ணு மனையை கேட்பானா, இல்ல பொண்ணு பொருளை கேட்பானா, நாள் மறக்க விதப்பாட்டை கேட்பானா?
பார்த்தால் என்ன கேப்பாரா? கேப்பாரா? என்ன மாதிரி திடனா உள்ளவனா இருந்தா ரெண்டு பெண்டாட்டியை கேட்பான்.
ஆஹ்
ஆ கரெக்டு.
நீ திடமா இருந்தா உனக்கு ரெண்டு என்னப்பா, இப்ப ஏழு நாள் வச்சுக்கிடலாம்.
அதான் ஏழாத மாடு எட்டுக்கிட்டு புல்லு தின்னுச்சான், யாவெல்லாம் விளப்ப கெடுக்கு.
அதாவது ஒண்ணு கட்டினா உரியல சோறு, ரெண்டு கட்டினா மோட்டுல கயித்தை தான் போடணும், வேற வழி இல்ல.
சரி, போடணும். இல்ல இல்ல இல்ல
நீ ரெண்டு பொண்டாட்டிக்கு ஆசைப்படுத.
ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு
உம்
ஆ சரி, ஆ
அவளை சமாளிக்க முடியல. சீப்பு வேணுங்க, பவுடர் வேணுங்க,
கண்ணாடி வேணுங்க.
ஆ சரி சரி,
கண்ணாடி வேணுங்க, சோப்பு வேணுங்க, சீலை வேணுங்க, சட்டை வேணுங்க, எண்ணெய் வேணுங்க, தண்ணி வேணுங்க.
ஆமா ஆமையா
ஒன்றை கட்டிட்டே சமாளிக்க முடியாது நம்மளால.
சரி.
இன்னொன்று கட்டினா நிலைமை என்னாச்சு?
சாயங்காலம் ஆயிட்டா நூல்ஸு கேக்கா.
என்னது
என்ன கேக்கா?
நூல்ஸு தெரியாத
என்னையா கேட்டா?
நூல்ஸு நூல்ஸ்னா தெரியாதா இருக்கும். அதாவது பானிபூரி கடையில
நூடுல்ஸ் தாத்தா
எனக்கு இங்கிலீஷ் இப்படிதான் சொல்லி கொடுத்தாரு வாத்தியாரு.
நல்லா சொல்லியிருக்காங்க உனக்கு.
ஆமா, டீச்சர் பேச்சியம்மா டீச்சர்கிட்ட படிச்சேன்.
பேசியம்மா சொடலமாட எங்க போனாரு?
ஆ சுடலமான பக்கத்துல இருந்தாரு. அங்க வந்து டீச்சர் என்கிட்ட நூல்ஸ்ன்னு தான் சொல்ல சொன்னாரு.
சரி, அப்படியா?
எங்க ஊர்ல அப்படித்தான் சொல்லுவோம்.
ஆ
ஆ சரி,
சரி, நீ சொன்னது வரைக்கும் போதும். நீ சொல்லுற மாதிரி சீப்பு வாங்கி கொடுக்கணும், சேலை வாங்கி கொடுக்கணும் கஷ்டப்பட்டாலும் நீ கல்யாணம் முடிக்காம இருந்திருக்கணும்.
அப்படி இல்லைன்னா விவரம் தெரியாம தான் கல்யாணம் முடிச்சிட்டேன்.
விவரம் தெரியாம முடிச்சிருக்க.
ஆ இப்படிலாம் கஷ்டம் இருந்துச்சா கல்யாணமே முடிச்சிக்க மாட்டேன்.
ஏன்
அதானே கேட்டேன்.
ஆமாம், அழகா விளாண்டுட்டு
ஆ
செவனேன்னு இருந்திருப்பனப்பா.
எங்கே படுத்தாலும் நான் பாட தூங்கிடுவேன்.
நீ இப்படி சீரழின்னு தானே ஐயா தங்கச்சி உன பாட போட்டிருக்கா.
கோயில் பாட்டு மாதிரி எங்கே படுத்தாலும் தூங்கிடுவேன்.
அதான்
நீ இருந்தா உறங்கிடுவ, உனக்கு தெரியும்.
இப்போ கல்யாணத்தை ஆமாம், கல்யாணத்தை முடிச்சுட்டு எங்கே ஒரு பக்கம் விட மாட்டேக்கா. இப்போ எங்கே நிற்க எங்கே நிற்கிய உடனே வீட்டுக்கு வாங்க.
அப்படியா? ஆ
உன்னைய மாதிரி ஆள் இருந்தா கடவுள்கிட்ட ரெண்டு பொண்டாட்டி கேட்கலாம்.
கேட்கலாம்.
ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டு நீ என்ன செய்யணும்னு நினைக்க?
நான்
அவ ரெண்டு பேரையும் சண்டை போட்டு விட்டு நீ தப்பிச்சுக்கிடலாம்னு நினைக்க.
அதெல்லாம் ரெண்டு பேரும் எதுக்கு கிட்டோம்னா, எங்க ஊர்ல நல்ல பீடி சுத்து உண்டு.
ஆஹ்
ஆ
ரெண்டு பேரும் பீடி சுத்துனானா நானும் தூள் சுத்திடுவேன். நான் தாண்டிக்கிட்டு வரலாம்ல.
அப்ப நீ என்ன வேலைக்கு போக போற?
வேலைதான் எனக்கு தெரியாத, அதுக்கு தான் கேட்டேன்.
அதுக்குதான் ரெண்டா? பரவாயில்ல.
சரி,
அப்போ ஆண்டவன் சிவபெருமானிடத்துல அரக்கன் அப்படி வரத்தை கேட்கல.
கேட்கல.
ஆண்டவனிடத்திலே வரத்தை சொல்வதற்கு முன்னாலே அவன் சத்தியத்தை கேட்டான். அப்ப சிவபெருமான் வரமாக நினைத்து, நாமல் படைத்த பிள்ளைதானே இந்த உலகத்துல மண்ணு மனையை கேட்க போறான், மாட மாளிகையை கேட்க போறான், கூட ஒரு விதப்பாட்டை கேட்பான் அப்படி என்று ஆண்டவன் வரமாக நினைத்து கொண்டு பார்வதியின் மேல ஆணையிட்டு கொடுத்தார்.
ஆமையே ஆமா கேட்க போறேன். ஆமையே ஆமையா ஆமா
ஆணையிடுவதற்கு முன்னால அரக்கனை கூப்பிட்டு, அரக்கா வல்லரக்கா, நீ கேட்டத மாதிரி என் பார்வதி மேல உனக்கு நான் ஆணையிட்டு தருகிறேன்.
கூப்பிட்டு ஏ அரக்க தருகிறேன்.
என்னான உன்னானே, என்னான உன்னானே, என் மகனே வல்லரக்கா உமையவள் தன்னால் என்ன ஆணை உன் ஆணைன்னு ஆண்டவன் ஏன் சொல்லுகிறார்?
நானே நானே எதற்காக
அரக்கனையும் சேர்த்து சத்தியத்துக்குள்ள கொண்டு வராரு.
வராரு?
ஏன் கொண்டு வராரு?
எதற்கு வந்த
அவன் அங்கிருந்து வந்தான், ஒண்ணுமே வேண்டாம்னு சொன்னான்.
சொன்ன
பிறகு மிளகு சிறுசு கடுகு சிறுசுன்னு சொன்னான்.
சொன்ன
இப்ப பாவி பார்வதி மேலேயே சத்தியம் பண்ணி கேட்கான.
கேட்கான
அப்ப இவன் உள்ளத்துல ஒண்ண வச்சுக்கிட்டு உதட்டுல ஒண்ணு பேசுதான், நெஞ்சுக்குள்ள ஒண்ண வச்சுக்கிட்டு அவன் நாவுல ஒண்ணு பேசுதான்.
அமைய பேசுதான்
நாளை பொண்ணு இவனால ஏதோ ஆபத்து வந்துச்சுன்னா இவன் சத்தியத்தினால இவனை அழிக்கணும்.
வந்துச்சுன்னு சொன்ன அழிக்கணும்
அதுக்குத்தான் ஆண்டவன் என்ன ஆணை உன்னானேன்னு அவனே உள்ள சேர்க்காரு. அதை அங்க எண்ணி பார்த்தான வல்லரக்க அவன் புத்தி இருந்தா தானே அந்த வரத்தை கேட்க மாட்டானே.
சேர்க்கிறாரு. இல்ல அதான் அவனுக்கு ஐயறிவு.
ஆஹ்
ஒரு அறிவு எங்க இருக்கு தெரியுமா?
எங்க இருக்கு?
குற்றாலத்துல இருக்கு.
குற்றாலத்துல ஐந்தறிவு இருக்கு.
ஐந்தறிவு இருக்கு தாத்தா.
குற்றாலத்துல ஒரு அறிவு தான் வருது.
அப்படியா?
ஆமா, ஐயறிவு அங்க இருக்கு.
ஓ, அதுக்கு மேல இருக்கோ?
ஆமா, அதை சேர்த்தா ஆறு அறிவாச்சு.
அப்ப உனக்கு அறிவே இல்லைன்னு பாக்க.
அறிவு கிடையாது. அறிவு இருந்தா நான் இங்க வரேன்.
ஐயா, என்ன நாங்க அவ்வளவு கீழ்த்தரமா போயிட்டோமோ?
ஆமா, அறிவு இருந்தா தான். ஆமா, நாங்க நீங்க நினைக்க என்ன அப்படியே அறிவு இல்லைன்னு.
சரிதானே? அப்போ ஆண்டவன் சிவபெருமான் எப்படி சத்தியம் செய்கின்றார் தெரியுமா?
எப்படி
எப்பா என்ன உன்னானை என் மகனே வல்லர உமையவன் தன்னா பார்வதி மேல் சத்தியமா பகவான் வர உனக்குத்தான், கணபதி மேல் சத்தியமா கண்டிப்பா வரம் தான், வேலவன் மேல் சத்தியமா விரும்பும் வர உனக்குத்தான், பச்சை தண்ணி கையில் பார்த்து பகவான் உன்னை சொல்லுவாரா, காராம்பசு பால் கறந்து காராம்பசு பால் கறந்து ஆதி கடவுள் உண்மை சொல்லுவாரா. ஓ, ஓ. அங்கே சத்தியம் கொடுத்தவோ சண்டாள வல்லரன் ஆண்டவனே பகவான் படைக்கப்பட்ட நாள் முதல் உங்க பிள்ளாரக்கனுக்கு மண்ணிருக்கு மனையிரு மண்ணால குறைவும் இல் படைக்கப்பட்ட நாள் முதல் நான் ஒரு மானிடன் மானிடன் தெரு உடம்பு இரண்டு கரம் இரு இரண்டு நல்ல கரம் அது வலது திரு கரம் அது ஆள்காட்டி விரலெடுத்து ஆண்டவனே உம்மை நினைத்து அகிலமெல்லாம் நீட்டினாலும் அக்கினியா எரிய வேணும் பாம்பு விரல் எடுத்து பகவானே உம்மை நினை பார் உலகம் நீட்டினால் பத்தித்து பிடிக்க மோதிர விரல் எடுத்து முக்கண்ணனை உம்மை நினை மூ உலகம் நீட்டினால் மோதித்து பிடிக்க சுண்டு விரல் நான் எடுத்து சொர்க்கேச உம்மை சூழ் உலக நீட்டினார் சுக்கு சுக்கா எரியவே முண்டு விரதானது எந்த தசை நீட்டினார் யாரை நான் தொட்டால் எரிந்து தணலாகவே பச்சை மரத்தில தொட்டா பச்சி தீ பிடிக்கவே பச்சை மரத்தில தொட்டாலும் பத்தி தீ பிடிக்கணும்.
நினைத்து இட்டினாலோ வேண்டும் எடுத்து நீட்டினாலோ தாலோ வேண்டும் தொட்டாலும் பிடிக்க வேண்டும். மசுறு குடிக்கணும்.
அலைகடலில் நீட்டினாலும் அது அக்கினியா எரிய வேண்டும் ஐயா.
ஆமா, தணலாக நான் நடக்கணும் ஐயா.
யாரை தொட்டாலும் எந்த திசையில நீட்டினாலும் சரிதான், எரிந்து சாம்பலாகி போக வேண்டும்.
சரிதானே? போக வேண்டும்.
இப்பேற்பட்ட ஐந்து விரலுக்கு எனக்கு அக்கினி வரத்தை நீங்க தாங்க.
தாங்க ஐயா.
ஏ சண்டாள பாவி, ஐந்து விரலுக்கு நீ அக்கினி வரத்தை கேட்கிய, நாளை புண்ண நீ என்னை நினைச்சு உன் தலையில கைய வச்சனா நீ எரிஞ்சு சாம்பலாகி போவிய, இந்த வரம் உனக்கு வேணுமா அப்படின்னு ஆண்டவன் யோசித்தார்.
ஏன் சண்டை எழுத வாய் கேக்கிய? ஆமா, அதை நினைக்கிய தேவையா? ஆமா,
அரக்க அதை யோசித்தே பார்க்கல.
அவன் தான் யோசிக்க மாட்டாரு.
ஆண்டவா, கண்டிப்பாக எனக்கு நீர் ஐந்து விரலுக்கும் அக்கினி வரத்தை தாங்க.
என்ன தாங்க என்ன
எப்பா, உலகத்துல எத்தனையோ கோடி வரம் இருக்கப்பா, இந்த வரம் உனக்கு வேணுமா?
இருக்கு? வேண்டாப்பா சொன்ன
எப்பா எத்தனையோ வரம் இருக்கு,
வரமே இருக்கு,
எரிக்கு வரம் உனக்கு வேண்டாம்,
வேண்டாம் உனக்கு வேண்டாம்.
ஆயிரம் வரம் இருக்கு,
வரமே இருக்கு,
அழியும் வரம் உனக்கு வேண்டாம்,
என்ன உனக்கு வேண்டாம்.
இந்த கோடி வரம் இருக்கு,
இருக்கு வரமே இருக்கு,
கொல்லும் வரம் உனக்கு வேண்டாம், மகனே வாழ வரம் கேளு தாரே,
வேண்டாம் உனக்கு வேண்டாம். அரங்கேழுறாரே
நீ வாழ வரம் கேளாதடா,
கேளாதடா,
எப்ப இருக்க வரம் கேளு தாரே, உனக்கு இறக்க வர வேண்டாம் அப்பா,
யாரு கேளுதாரு? வேண்டாம் வேண்டாம் அப்பா.
நீ ஆளும் வரம் கேளு தாரே,
யாரு கேளுதாரே?
மகனை கேளு தாரே, அழிந்து போக வரங்கள் வேண்டாம், உனக்கு அழிந்து போக வரங்கள் வேண்டாம்.
கேளுதாரே. வேண்டாம் வரங்கள் வேண்டாம், வேண்டாம் வரங்கள் வேண்டாம்.
போட், போட்.
உனக்கு வேண்டாம், உனக்கு வேண்டாம்.